Hi viewers, welcome to Tamil360 TV. தலைமுடியோட வேர்களை வலுவாக்கி தலைமுடி உதிர்றதை எப்படி ஸ்டாப் பண்ணுறதுன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வேர் நல்லா இருந்தால் செடி நல்லா வளரும். அதே மாதிரி தான் நம்ம தலைமுடியோட வேர் ஸ்ட்ராங்காக இருந்தால் கண்டிப்பாக முடி உதிராது. அதனால வேரை ஸ்ட்ராங் பண்ண இயற்கையாக என்னென்ன பண்ணணும்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு முடிக்கும் ஆயுள் காலம்னு ஒன்று இருக்குது. குறிப்பிட்ட ஆயுள் காலம் முடிஞ்ச உடனே அது உதிர்ந்துடும். First oil massage. தலைமுடி உதிராமல் இருக்க ஆயில் மசாஜ் தான் பெஸ்ட்னு அழகியல் நிபுணர்கள் சொல்கிறாங்க. ஏன்னா இந்த ஆயில் மசாஜ் தலைமுடியோட வேருக்கு ரத்த ஓட்டத்தை அதிகப்படுத்தும். தினமும் காலையில் எழுந்ததும் 15 நிமிஷம் விரல் நுனியில் நல்லா ஆயில் மசாஜ் பண்ணணும். டேமேஜான முடியோட வேருக்கு புத்துயிர் கொடுக்கும். முடி உதிர்றதை கண்ட்ரோல் பண்ணி முடி வளர்ச்சியை தூண்டும். ரெண்டாவது நீராவி ஒத்தடம். அப்படின்னா நீங்கள் உங்கள் தலைக்கு என்ன ஆயில் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த ஆயிலை லேசாக சூடு பண்ணிக்கணும். நான் இன்னைக்கு தேங்காய் எண்ணெயை தான் எடுத்து சூடு பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இந்த ஆயிலை வச்சு தலைமுடியோட வேரில் படுற மாதிரி 15 நிமிஷம் நல்லா மசாஜ் பண்ணிக்கணும். அடுத்து சுடுதண்ணியில் நனைச்ச துண்டை தலையில் கட்டிக்கணும். துண்டு ஆறிட வேணாம், வெது வெதுன்னு இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன் இந்த மாதிரி பண்ண சொல்கிறேன்னா தலைமுடியோட வேருக்கு இந்த ஆயில் ஊடுருவி போகும். இந்த நீராவி ஒத்தடம் முடி உதிர்வை ஸ்டாப் பண்ணி தலைமுடியை ஆரோக்கியமாக வளர வைக்கும். வாரம் ஒரு தடவை இந்த நீராவி ஒத்தடத்தை தலைமுடிக்கு கொடுத்தோம்னாலே தலைமுடி தாறுமாறாக வளர ஆரம்பிச்சிடும். மூணாவது கருவேப்பிலை தைலம். அப்படின்னா நம்ம தலைக்கு அப்ளை பண்ணுற ஆயிலை கொஞ்சம் சூடு பண்ணி அதில் கருவேப்பிலையை போட்டு 2 நாள் ஊற விட்டு அதுக்கப்புறம் வடிச்சுக்கலாம். இந்த எண்ணெய் தான் கருவேப்பிலை தைலம். நாலாவது தேங்காய் பால். தேங்காய் எண்ணெய் மாதிரியே தேங்காய் பாலும் தலைமுடியை நல்லபடியாக பராமரிக்கும். தேங்காய் பாலில் இருக்க நல்ல கொலஸ்ட்ரால் நம்ம தலைமுடியை ட்ரை ஆகாமல் பார்த்துக்கும். இதில் என்னென்ன ஊட்டச்சத்து இருக்குன்னா விட்டமின்ஸ், தாது உப்புக்கள், பொட்டாசியம், போலட் இதெல்லாம் வளமாக இருக்குது. அதனால தலைமுடியோட வேருக்கு புது உயிர் கிடைச்ச மாதிரி இருக்கும். இதை எப்படி அப்ளை பண்ணணும்னா துருவன தேங்காயில் கொஞ்சமாக ஹாட் வாட்டர் விட்டு நல்லா அரைச்சி அப்புறம் வடித்து தலைமுடிக்கு அப்ளை பண்ணணும். ட்ரை ஹேரில் தான் அப்ளை பண்ணணும், ஆயில் ஹேரில் அப்ளை பண்ணக்கூடாது. அப்ளை பண்ணிவிட்டு 2 மணி நேரம் ஊற விட்டுடணும். அதுக்கப்புறம் நார்மல் வாட்டரில் தலைமுடி அலாசினா போதும், ஷாம்பு போட தேவையில்லை. இந்த தேங்காய் பால் தலைமுடி உதிர்றதை 100% ஸ்டாப் பண்ணிடும். புது முடிகள் உருவாக ஹெல்ப் பண்ணும். நம்ம தலைமுடி நீளமாக மென்மையாக பளபளன்னு வச்சுக்குவோம். வாரம் ஒரு முறை இந்த தேங்காய் பால் ஹேர் பேக் போட்டால் போதும், தலைமுடி பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வச்சிரும். அஞ்சாவது கத்தாழை. கத்தாழையில் இருக்க புரோட்டியோலைக் என்சைம் தலைமுடியை சாஃப்டாக மாற்றிடும். இறந்த செல்களை நீக்கி மயிர்கால்களுக்கு போஷாக்கு கொடுத்து தலைமுடியை அடர்த்தியாக்கும். முடிக்கு தேவையான ஈரப்பதத்தை தக்க வச்சுக்கும்.
கத்தாழையில இருந்து ஜெல் மட்டும் எடுத்து தலைமுடிக்கு 10 to 15 நிமிஷம் நல்லா மசாஜ் பண்ணணும். வாரம் ஒரு டைம் பண்ணால் போதும், நல்ல மாற்றத்தை பார்க்கலாம். இவ்வளோ நேரம் நான் சொன்ன எல்லா இயற்கையான ரெமடியையும் குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே யூஸ் பண்ணலாம். கண்டிப்பாக யூஸ் பண்ண ஆரம்பித்து 5 டைம்லேயே நல்ல மாற்றத்தை பார்க்க முடியும். நீங்களும் இந்த இயற்கையான பொருட்களை உங்களோட தலைமுடிக்கு யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் விரும்புகிற ஒருத்தருக்கு இந்த வீடியோவை வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணுங்கள். Tamil360 TVயை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போவே கீழே இருக்க ரெட் கலர் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாங்கள் அப்லோட் பண்ணுற வீடியோஸை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.